வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த வீடியோல நம்ம இறை சாதனை மார்க்கம் அப்படிங்கிற ஒரு ஆன்மீக அறக்கட்டளையினுடைய விவரங்களை நாம கொஞ்சம் தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா ஒரு ஆன்மீக சேவை செய்யக்கூடிய அமைப்பினுடைய விவரம் தெரியும் போது நாமளும் அதில் சேர்ந்து இந்த உலக மக்களுக்கான நன்மையை செய்ய முடியும் அப்படிங்கிற நோக்கத்துல இந்த அறக்கட்டளை பற்றி ஒரு விவரம். என்னுடைய பெயர் இறை மதன். நான் கடந்த ஒரு இருபது ஆண்டு காலமாக வேதாத்திரி மகரிஷி ஆஹ் மனவளக்கலை யோகா பயிற்சியில முறையாக பயிற்சி பெற்று அதுல ஆசிரியர் பயிற்சி வரைக்கும் நிறைவு செய்து, குறிப்பாக பல்கலைக்கழகத்துல diploma, B A, M A degree complete பண்ணி அதுல ஒரு பதினைந்து ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு சூழல் வரும்போது அந்த அமைப்பிலிருந்து வெளியே வந்து நான் ஒரு தனியா ஒரு அறக்கட்டளை ஃபார்ம் பண்ணி அதுல நிறையா அன்பர்கள் இணைந்து இப்போ இந்த அறக்கட்டளை ரன் பண்ணிட்டு இருக்கோம். இந்த அறக்கட்டளையோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேதாத்திரி மகரிஷி அவங்களுடைய பயிற்சியை முழுக்க முழுக்க இலவசமா மக்கள்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும். நம்மளோட மெயின் நோக்கம், அதாவது கல்விக்கு நம்ம வந்து பணம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, மருத்துவத்துக்கு பணம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதே போல ஆன்மீகத்திற்கும் பணம் வாங்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். நம்ம முன்னோர்கள் இந்த மூணையுமே வந்து இலவசமாக தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் காலப்போக்கில் அது எல்லாமே பணத்தின் பக்கம் சென்று விட்டது. சரி, அந்த விதத்துல ஒவ்வொரு மனிதன், உலகத்துல பிறந்த ஒவ்வொரு மனிதனுடைய பிறப்புரிமை அவன் ஆன்மீகத்தை அறிந்து ஞானத்தை பெறுவது என்பது. அப்ப அந்த விஷயத்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் மிக அற்புதமா நமக்கு எளிமையா கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்ப அந்த பயிற்சிகளை நம்ம இறை சாதனை மூ மார்க்கம் மூலமா ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன், நேரடியாக மற்றும் ஆன்லைன் மூலமாகவும் இந்த பயிற்சிகளை வந்து கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம அறக்கட்டளை வந்து ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று இது வந்து துவங்கப்பட்டது. அன்றிலிருந்து ஜூம், யூடியூப் மூலமா இந்த பயிற்சிகள் எல்லாம் முழுமையா மக்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது. கிட்டத்தட்ட நாலு ஆண்டுகளாக, அதாவது யோகானுடைய அடிப்படை பயிற்சியிலிருந்து ஆசிரியர் பயிற்சி வரைக்கும் இதுல முழுமையாக நம்ம கட்டணம் இல்லாமல் கொடுத்துட்டு இருக்கோம். அது முதல் விஷயம். இதுல இது வரைக்கும் ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு நானூற்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இது வரைக்கும் உருவாக்கி இருக்கிறோம். ஆஹ் ஒரு ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட அன்பர்களுக்கு இதுல வந்து பயிற்சி முழுமையாக கொடுத்துருக்குறோம். இன்னும் யூடியூப்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தி எட்டாயிரம் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு சர்வீஸ் வந்து சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம். அது போக நம்முடைய அறக்கட்டளை வந்து ப்ராப்பராக ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம்.
அறக்கட்டளைக்குன்னு ஒரு நேரடி பயிற்சி மையம் வேணும் அப்படிங்கிற அன்பர்கள் எல்லாருடைய வேண்டுதல்ல நாம இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம மலையப்பாளையம் ஊர்ல ஒரு ஆனந்த யோகா நிலையம் அப்படிங்கிற ஒரு நேரடி பயிற்சி மையத்தையும் நம்ம வந்து உருவாக்கியிருக்கிறோம். அன்பர்கள் எல்லாரோட சப்போர்ட்லேயும் அது வந்து சிறப்பாக செயல்பட்டு இருக்குது. குறிப்பாக அங்கேயும் நேரடியான பயிற்சிகள், அடிப்படை பயிற்சி, இன்னும் தவ தத்துவ விளக்க பயிற்சிகள், பற்றை வகுப்பு அப்படின்னு சொல்லுவோம். ஆன்மீகத்தில் டீப்பாக போவதற்கான வகுப்புகள், இன்னும் மௌனம், மார்கழி மாதம் முப்பது நாள் தொடர் மௌனம், கண்ணுக்கு மருந்து விடக்கூடிய கழிக்கம் மருத்துவ முறைகள், சரியாங்களா, இது எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். குறிப்பாக அங்கே வந்து வள்ளலாருடைய கோட்பாட்டினுடைய அடிப்படையில் இங்கே சுற்றி இருக்கிற ஒரு ஐந்து ஆறு கிராமங்களில் பசிப்பினி இல்லா நகரமாக, கிராமமாக இந்த கிராமங்களை மாற்றணுங்கிற நோக்கத்தில் ஒரு ஐம்பது பேருக்கு அன்னதானம் வந்து டெய்லியும் வந்து அவங்க வீடுகளுக்கு சென்று, ரொம்ப முடியாதவங்களை தேர்ந்தெடுத்து அவங்க வீடுகளுக்கே சென்று கொடுத்துட்ருக்கோம். அப்போ அன்னதானம் கூடவே அறிவு தானம், இந்த இரண்டையும் இந்த இடத்துல நம்ம பண்ணிட்டு இருக்கோம். மருத்துவ தானம் அப்படிங்கிற விதத்துல கலிக்கம் சித்த மருத்துவ முகாம் நடந்துட்டு இருக்கு. இன் ஃபியூச்சர் நிறையா இயற்கை மருத்துவ முறைகளை மக்களுக்கு, இங்க இருக்கிற மக்களுக்கு கொடுக்கணும், அவங்கள ஆரோக்கியத்துக்கு கொண்டு செல்லணுங்கிற நோக்கத்திலையும் பல திட்டங்கள் பண்ணிட்டு இருக்கோம். மாணவர்களுக்கான பயிற்சிகள் சிறப்பாக நடத்திட்டு இருக்கோம். ஆன்லைன்லையும் நடத்துகிறோம், நேரடியாகவும் மே மாதங்கள், காலாண்டு, அரையாண்டு, முழு ஆண்டு லீவ் டைம்ல, விடுமுறை தினங்கள்ல அவங்களுக்கான ஒரு இங்கே residential course seven days five days course சிறப்பாக நடத்திட்டு இருக்கோம். இந்த மாதிரி பல்வேறு விதமான சேவைகளை நம்ம அறக்கட்டளை மூலமா செய்துட்டு இருக்கோம். நம்ம நோக்கம் உலகம் அமைதியா இருக்கணும், உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மக்களும் ஆரோக்கியமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும், உறவுகள்ல இணக்கமா இருக்கணும், மன அமைதியோடு இருக்கணும், பொருளாதாரத்துல நிறைவோடு இருக்கணும், ஆன்மீக உயர்வு பெற்று ஒவ்வொருத்தரும் இறையுணர்வு பெறணும். அதான் நம்மளுடைய நோக்கம். அந்த விதத்துல இந்த அறக்கட்டளை மிக சிறப்பா செயல்பட்டு இருக்கு. இன்னும் வரக்கூடிய காலங்கள்ல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான அன்பர்களுக்கு இதை கொண்டு போய் கொடுக்கணும். உலகம் முழுக்க இருக்கிற எல்லா மக்களுக்கும் இந்த ஆத்ம ஞானம் செல்லணும். அதற்கு நம்மால முடிந்த செயலை மகரிஷி அவங்களோட தத்துவங்களோட இன்னும் பல மகான்களுடைய தத்துவங்களையும் இணைச்சு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அது இன்னும் சிறப்பா மக்களுக்கான பலனை கொடுக்குது. அந்த விதத்துல இந்த அறக்கட்டளையில இணைந்திருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, மிக்க மகிழ்ச்சி. பல்வேறு அன்பர்களுடைய ஆதரவால, ஒத்துழைப்பால, அருட்சேவையால, பொருட்சேவையால நம்முடைய அறக்கட்டளை சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. இன்னும் இது மென்மேலும் வளர்ச்சி பெற்று உலகம் முழுக்க இந்த இறை சாதனை மார்க்கம், ஆனந்த யோகா நிலையம், இந்த பயிற்சி செல்லணும் அப்படிங்கிறத நீங்க எல்லாருமே நிச்சயமா வாழ்த்துங்க. சிறப்பா நம்ம எல்லாம் ஒன்று கூடி இந்த உலக அமைதிக்காக மகான்களின் வழியில் சேவை செய்வோம். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.